Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 18 மரபியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துக்கூடிய பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த 5 டேர்ம்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஆட்டோசோம்கள். ஆன்சர் என்னென்னா 22 ஜோடி குரோமோசோம்கள். ஆட்டோசோம்கள் 22 ஜோடி குரோமோசோம்கள். செகண்ட் ஒன் இருமைய நிலை 2n. இருமைய நிலை 2n. Third one அல்லோசோம்கள் 23வது ஜோடி குரோமோசோம்கள். அல்லோசோம்கள் 23வது ஜோடி குரோமோசோம்கள். ஆட்டோசோம்கள்னா 22 ஜோடி குரோமோசோம்கள். 22 ஜோடி குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள்னா. அல்லோசோம்கள்னா 23வது ஜோடி குரோமோசோம்கள். 23வது ஜோடி குரோமோசோம்கள் தான் என்னென்னு சொல்லுவோம்னா அல்லோசோம்கள் அப்படின்னு சொல்லுவோம். Okay, next fourth term Down நோய் கூட்டு அறிகுறி ட்ரைசோமி 21. ட்ரைசோமி 21. டவுன் நோய் கூட்டு அறிகுறி ட்ரைசோமி 21. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் டேர்ம் இரு பண்பு கலப்பு 9:3:3:1. இரு பண்பு கலப்பு 9:3:3:1. ஓகே, ஒன்ஸ் அகெயின் கொஸ்டினும் ஆன்சரை ரீட் பண்ணுறேன். ஆட்டோசோம்கள் 22 ஜோடி குரோமோசோம்கள். ஆட்டோசோம்கள் 22 ஜோடி குரோமோசோம்கள். செகண்ட் ஒன் இருமைய நிலை 2n. இருமைய நிலை 2n. Third one அல்லோசோம்கள் 23வது ஜோடி குரோமோசோம்கள். அல்லோசோம்கள் 23வது ஜோடி குரோமோசோம்கள். நெக்ஸ்ட் ஒன் டவுன் நோய் கூட்டு அறிகுறி. டவுன் நோய் கூட்டு அறிகுறி. ஆன்சர் என்னன்னா ட்ரைசோமி 21. ட்ரைசோமி 21. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் டேர்ம் இருபண்பு கலப்பு 9:3:3:1. இருபண்பு கலப்பு 9:3:3:1. ஓகே, இதோட யூனிட் 18 உள்ள பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோட யூனிட் 18 உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். Thank you.